வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்கள் பார்க்குற இந்த பூச்செடி Aster பூச்செடிங்க. இது ஆஸ்ட்ரேசி குடும்பத்தை சேர்ந்தது. இது நம்ம ஊர் கிளைமேட்டில் அக்டோபர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் பூக்கள் பூக்குங்க. விதை மூலமாகவும் வளர்க்கலாம். நர்சரியில் இந்த செடிகள் கிடைக்கும். ஒரு செடி வாங்கி வச்சாலே போதுங்க, பக்கத்துலலாம் நிறைய செடிகள் உருவாகும். மண்கலவை மணல் ஒரு பங்கு, செம்மண் ஒரு பங்கு, தொழு உரம் ஒரு பங்கு, போன்மீல் ஒரு டீஸ்பூன், வேப்பம் புண்ணாக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போடுங்க. ஒரு எயிட் இன்ச் பாட்டே போதுங்க. இதை வந்து ஒரு நாலு மணி நேரம் வெயில் போதுங்க. தண்ணி மாத்திரம் ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவை இல்லை நாலு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி ஊற்றணுங்க. இந்த செடியிலேருந்து நிறைய மருந்து பொருட்கள் தயாரிக்கிறாங்கங்க. சில நாடுகளில் இந்த செடியோடைய இலைகளை வந்து சாப்பிட்றாங்க. இந்த செடி ஒரு குட் லக் பிளான்ட்டு கூடங்க, அதிர்ஷ்ட செடியாகவும் இருக்குங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் ஹங்கேரிய புரட்சியின் போது போராட்டக்காரர்கள் இந்த பூவை தலையில் வச்சுட்டு தான் போராடினாங்க. இதுக்கு Aster புரட்சின்னு சொன்னாங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.